Hello friends, welcome to shafa land promoters. இன்றைக்கி நாம் ஒரு மனையை தான் பார்க்க போகிறோம். இந்த மனை எங்கே இருக்குதுன்னா Nagercoil அடுத்து சூராங்குடி ஸ்கூல்லேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த pottal ஜங்ஷன் சொல்லுவாங்க. இந்த pottal ஜங்ஷன் மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட்டு நமக்கு ஒரு 200 மீட்டர் தூரத்தில் தான் இந்த மனை இருக்குதுங்க. அதே போல் இந்த மனை பார்த்திங்கன்னா உங்களுக்கு வடக்கு முகம் பார்த்து தான் அமைஞ்சிருக்கு. அதுவும் உங்களுக்கு ரோட்டு சைடே அமைஞ்சிருக்கு. அதாவது இந்த மனை பார்த்திங்கன்னா உங்களுக்கு pottal ஜங்ஷன் மெயின் ரோட்டில், அதாவது ஈத்தாமொழி போகக்கூடிய மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் நமக்கு ஒரு 200 மீட்டர் வரக்கூடிய சப் ரோட்டில் தான் இந்த மனை இருக்குது. இந்த மனை மொத்தம் 17 சென்ட் இருக்குதுங்க. இந்த 17 சென்ட் மனைக்கு இவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு 6.5 லட்சம் கேட்குறாங்க. இந்த 17 சென்ட் மனைக்கு ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 50 அடி ஃப்ரண்டேஜ் வசதி இருக்குது. 50 அடி ஃப்ரண்டேஜ் வசதியோடு தான் இந்த மனை அமைஞ்சிருக்கு. உங்களில் யாருக்காவது இந்த மனை தேவை இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆல் பட்டனையும் அமுக்குங்க. அப்போ அந்த நம்ம போடக்கூடிய வீடியோலாம் கண்டினியூவாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். உங்களுக்கோ